வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
இப்போ வந்து ஜோடியா வச்சிருக்கீங்க, மொத்தம் 3, அதுவும் செட் ஆயிருச்சா?
அண்ணே 3 இருக்கு. இதுல கிடாய் 1, தாயாடு 2 ஆடு இருக்கு.
ஆ
இது பல்லு போடாத குறால், சின்ன குறால்.
சரிங்க.
இது 6 பல்லு ஆடு. ஆடு உங்களுக்கு கிடாய்க்கு இந்த ஆடு பிறந்த குட்டி தான் இது.
ஓ, அது குறால் அதுக்கு பிறந்தது தானா?
இந்த குறாலு. ஆமா, அதுக்கு பிறந்தா இப்பவுமே தாயாட்டோட கொஞ்சம் உயரமா இருக்கு பாருங்க, நீங்களே பாருங்க. தாயாட்டம் தான் இருக்குது. குறால் தலையத்து குறால் போட்டது.
சரிங்க.
ஆமா, தலையத்துல போடும்போது உங்களுக்கு இதோட தாயாட்டோட உங்களுக்கு பெருசா இருக்கு. இன்னும் 2 ஈத்து 3 ஈத்து போகும்போது உங்களுக்கு ஆடு நல்லா தெளிவா உயரமா வரும்.
சரி, தெளிவா உயரமா வந்துடும்.
நல்லா தெளிவா ஒரு ஆடை பார்த்தாலே தெரியுமா இருக்கும். கலரை பார்த்தாலும் தெரியும். இதான் கொடியாடுக்கு பார்த்து வாங்குறது.
சரி சரி.
கொடியாடு ஒரு சில கலரை பார்த்து வாங்கக்கூடாது. கால் கணம், வால் சைஸு, குட்டினோட தரம், அதோட பல்ல பார்த்து வாங்குறது.
ம்,
உங்களுக்கு கிடாயை பார்த்தாலும் தெரியும். இதெல்லாம் பார்த்தா பல்லு சேர்ந்த கிடாயும்பாங்க. பல்லு இப்ப 4 பல்லு தான் போடுது, இப்பதான் முளைக்கி. 2 பல்லு விழுந்து 4 பல்லு இப்பதான் முளைக்கி.
இப்போதான் 4 பல்லு தான்.
4 பல்லு தான். 1.5 வருஷம் கிடாய் தான்.
சரி சரி. 1.5 வருஷம் கிடாய்.
1.5 வருஷம் 2 வருஷம் கிடாய் தான்.
நல்லா போய் 3.5 அடி ஹைட் இருக்க மாட்டேங்குது இருக்குது.
உங்களுக்கு இன்னும் 3 அடிக்கு மேல தூக்கணும், 5 அடிக்கு மேல 3000 மேலதான் இருக்கணும்.
ஓ சரி சரி.
அவன் இன்னும் ஒரு 6 வருஷத்துக்கு பயப்படாம வச்சுக்கலாம். நல்லா ஆட்டு ஒரு 20 ஆட்டு போட்டா போதும்.
மாப்பிள்ளை கிடாய்.
பராமரிப்பு மட்டும் நல்லா இருந்தா போதும். இந்த 20 ஆட்டுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
மாப்பிள்ளை கடாய் நல்லா இருக்கும். இது ஆடு, ப்ரீடிங் பண்ற ஆடு.
Breeding card.
ஆமா, இது தலையத்து குறால், பல்லு போடாத குறால், சென குறால்.
இது சென குறாலுங்களா?
ஆடுமே சென்னையாடு தான்.
இது செனதான்.
இது சென்னையாடு தான். உங்களுக்கு ஆடை பார்த்தாலும் தெரியும். கலரை பாருங்க எப்படி இருக்கு. புளியம்போரு.
ஆ
இதுதான் புளியம்போர் ஆடு. இது செவல புள்ளப்போர் ஆடு. இது கடுக்கா புள்ளப்போர் கிடாய்.
கிடாய்.
இந்த ஆடுக்கு இந்த மாதிரி போட்டோம்னா இந்த மாதிரி செவல புள்ளப்போர் சந்தன புள்ள பிறக்கும். கரும்போர் ஆடு போட்டா கரும்போர் புள்ளப்போர் பிறக்கும்.
சரி சரிங்க.
ஆமாண்ணே.
இப்போ வந்து இந்த மாப்பிள்ளை கடாய் மட்டும் தனியாக விற்பனை கொடுத்தா என்ன ரேட்டு வருங்க?
ஆனா கிடாயை பொறுத்து இருக்கு. கிடாய் 15,000 ரூபாயில இருந்து 40,000 வரைக்கும் இருக்கு.
சரிங்க.
நம்ம கரெக்டா சொல்ல முடியாது, கிடாயை பொறுத்துல இருக்கு. இது 4 பல்லு, இது ஒரு ரேட் ஆகும். இதோட சின்ன கிடாயா இருக்கும். வெயிட்டை பார்த்து கொடுக்கறது குட்டி, தரம் உயரத்தை பார்த்து கொடுக்கறதா குட்டி.
சரி, அதே மாதிரி இது தாயாடு குட்டியோட வாங்கினா
வாங்கலாம். தாயாடு குட்டி எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும் எப்பவுமே.
எல்லாமே கிடைக்கும்.
எப்போனாலும் வாங்க, கால் பண்ணிட்டு வாங்க, கிடைக்கும். ஸ்கிரீன்ல நம்ம நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க. எப்போனாலும் தாயாடு குட்டி கிடாயி ஆடு மயிலாம்பாடி செம்பரி குட்டி பொட்டு குட்டி எது வேணாலும் கால் பண்ணுங்க, கிடைக்கும்.
ம், எது வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ண கிடைக்கும்.
கான்டாக்ட் பண்ணுங்க, கிடைக்கும், எப்போதும் கிடைக்கும்.
சரி, ஓகே.
ஓகே, நன்றி.